ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 24/6/1974. அவ்யக்த பாப்தாதா மதுபன். ராஜயோகிதான் உலக ராஜ்யத்தின் அதிகாரி. ராஜயோகிதான் உலக ராஜ்யத்தின் அதிகாரி. பாப்தாதா கேட்குறாங்க, நீங்கள் அனைவரும் உங்களை யோகி அப்படின்னு நினைக்கிறீங்களா? யோகிங்கிற பட்டம் உங்கள் அனைவருக்கும் கிடைச்சிருச்சா? யோகியாக இருந்தாலும் நீங்கள் அனைவரும் ஒரே மாதிரியான யோகியாக இல்லை, மாறா வரிசை கிரமமானவங்களாக இருக்கீங்க. எப்படி ஏதாவது ஒரு படிப்பை படித்ததுக்கப்புறம் பரீட்சையில் தேர்ச்சி பெற்றதற்கான சான்றிதழ் கிடைக்கிது, மேலும் பட்டத்தினுடைய சான்றிதழும் கிடைக்கிது அப்படின்னா, பொதுவாக அவரை பற்றி சொல்லும் பொழுது கூட அதே பெயரால் தான், அதாவது வக்கீல் அல்லது டாக்டர் என்று தான் சொல்ல வருது. அதே மாதிரி இங்கேயும் கூட எப்போ ஞானம் நிறைந்த தந்தையின் மூலமாக யோகி மற்றும் போகி வாழ்க்கையின் ஞானம் கிடைச்சிருக்குது அப்படின்னா, அதாவது யோகி மற்றும் கலியுக உலக வாழ்க்கை, இந்த வாழ்க்கையினுடைய ஞானம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா, போகியாக இருந்த பிறகு உடலில் இருந்துக்கிட்டே இறந்து மறுபிறவியில் வாழ்பவராக ஆனீங்கன்னா, இங்கேயும் பிரம்மா குமார் பிரம்மா குமாரி அப்படிங்கிற பட்டம் உடலில் இருந்து கொண்டே இறந்து மறுபிறவி எடுத்த பிறகு இயற்கையாகவே கிடைச்சிருது. மேலும் அது போலவே யோகினுடைய பட்டமும் கிடைச்சிருது. ஆனால் வரிசை கிரமமாக கிடைக்கிது. மற்றபடி இதில் கூட என்ன வித்தியாசம் இருக்குது? எப்படி யோகாவினுடைய மகிமையா சகஜ யோகா, நிரந்தர யோகா, கர்ம யோகா மற்றும் ஞான யோகா, புத்தி யோகா அப்படின்னு சொல்கிறீங்க. பின்பு இதனோடு மற்றதை ஒப்பிட்டு பார்க்குறீங்க இல்லையா? எப்படி டாக்டர்களிலும் இராணுவத்திலும் விதவிதமான கிரேடுகள், அதாவது தகுதி நிலையம் இருக்குது. அதே மாதிரி இங்கேயும் யோகிகள், கர்ம யோகி மற்றும் புத்தி யோகிகளும் இருக்கிறாங்க. இங்கேயும் சிலரோ அனைத்து லட்சணங்களும் உடையவர்களாக இருக்கிறாங்க. வேறு சிலர் அனைத்து லட்சணங்களும் இல்லாது ஒன்று அல்லது இரண்டு மட்டும் உடையவர்களாக இருக்கிறாங்க. எப்படி சிலருக்கு புத்தியினுடைய யோகா இருக்குது, ஆனால் அவங்களுக்கு கர்ம யோகா இல்லை. வேறு யாருக்காவது கர்ம யோகா இருக்குது அப்படின்னா அவங்க சகஜ யோகியாக இல்லை. அல்லது யார் ஞானத்தில் எப்பொழுதுமே இருப்பதில்லையோ அவரை ஞானி யோகி அப்படின்னு சொல்ல முடியாது.
இங்கேயும் கூட ஒரே மாதிரி பட்டம் அனைவருக்கும் கிடைக்குது அப்படின்னா நீங்கள் யோகாவின் மகிமையாக மற்றவங்களுக்கு சொல்கிறீங்க இல்லையா, அதை தன்னுள் தாரணை செய்யுங்க. எப்படி ராஜயோகா என்பதாவது யார் கர்மேந்திரங்கள் மேல் வெற்றியடைந்து அதன் மேல் ராஜ்யம் செய்பவரோ அவர் எதிர்காலத்திலும் உயர்ந்த பதவியை அடையிறாங்க. ராஜயோகிக்கு சக்திசாலியான யோகா இருக்குது அப்படின்னா, ராஜயோகிக்கு சக்திசாலியான யோகா இருக்குதுன்னா தான் அவங்கள ராஜயோகின்னு சொல்லலாம். இல்லை அப்படின்னா அவங்கள யோகின்னு மட்டும்தான் சொல்லுவோம், ஆனால் ராஜயோகின்னு சொல்ல மாட்டோம். அப்படின்னா நான் அனைத்து பட்டங்களையும் தாரணை செய்யக்கூடிய யோகியாக ஆகியிருக்கிறேனா அப்படின்னு சோதனை செய்யுங்க. அல்லது சிலருக்கு 8-10 பட்டங்களும் வேறு சிலருக்கு ஓரிரண்டு பட்டம் என்று அப்படிதான் இருக்குதா? எப்படி டாக்டர், வக்கீல் மற்றும் இன்ஜினியர்கள் இருக்கிறாங்க, இராணுவத்தில் இவங்க அனைவரும் இருப்பாங்க, அங்கே கர்னலும் இருப்பார். ஆனால் அவர்களுடைய பதவியினுடைய வரிசை கிரமத்தின் பட்டியல் வேறு வேறாக இருக்கும். எப்படி வாரணாசியிலும் பல்கலைக்கழகம் மூலமாக பட்டம் கிடைக்கிது, சிலருக்கு ஓரிரண்டு அல்லது 6 மற்றும் வேறு சிலருக்கு 8-10 அப்படின்னா அதே மாதிரி இங்கேயும் பட்டத்தை பெறுறாங்க. நான் யோகி என்பதில் மட்டும் குஷி அடைஞ்சிடாதீங்க. யோகாவினுடைய மகிமையாக என்ன வர்ணிக்கப்பட்டிருக்குதோ இவை அனைத்தையும் ஒருவேளை வாழ்க்கையில் தாரணை செஞ்சிருக்கீங்கன்னா அவர் எவ்வளவு இங்கு மகிமைக்குரியவராக ஆகிறாரோ அந்த அளவே அங்கே பூஜைக்கு தகுதியானவராக ஆவாங்க. எப்படி லௌகீக பழக்கத்தில் கூட குழந்தை தந்தையினுடைய பூஜை செய்வதில்லை, ஆனால் தந்தையை பூஜைக்குரியவர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இதே விதமாக சத்தியுகத்தில் இருக்கும் பிரஜைகள் பூஜை செய்ய மாட்டாங்க, ஆனால் பூஜைக்குரியவங்க அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது மரியாதை கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் தன்னில் எவ்வளவு பட்டங்களை தாரணை செஞ்சுருக்கீங்க அப்படிங்கிற அந்த பட்டியலை எடுங்க. பின்பு உங்களில் எதன் குறை இருக்குது அப்படின்னு சோதனை செய்யுங்க. எப்பொழுது அதில் தேர்ச்சி பெறுவாங்களோ அப்போதான் பட்டம் கிடைக்குது. அப்படி உங்களுக்கும் உங்களுடைய சகஜ யோகியினுடைய நிலை எப்பொழுது தென்படுதோ, மேலும் உங்களுடையது சகஜ யோகம் என்று அனைவரும் உணர்றாங்களோ அப்போதான் தேர்ச்சி பெற்றவர் அப்படின்னு சொல்லலாம்.
அதே மாதிரி ஞானம் யோகத்தில் கூட ஞானத்தின் மகிமையாக என்ன இருக்குது, அல்லது அதனுடைய ஒப்பிடுதலாக என்ன இருக்குது, அவை அனைத்தையும் நான் என்னில் தாரணை செஞ்சிருக்கிறேனா அப்படின்னு சோதனை செஞ்சிங்கன்னா பின்பு நீங்கள் தானாகவே தன்னுடைய எண்ணை தெரிந்து கொள்ள முடியும். எப்படி இந்த படிப்பு சக்திசாலியானது என்று யாராவது சொல்கிறாங்கன்னா இது ஞானத்தின் மகிமைதானே தவிர உங்களுடைய மகிமை கிடையாது. எனவே ஞானத்தின் பெயராக என்னென்ன இருக்குதோ அவை அனைத்தையும் நான் தாரணை செஞ்சிருக்கிறேனா அப்படின்னு பாருங்க. ஒருவேளை அனைத்து ஞான யோகத்தினுடைய பட்டங்களை தாரணை செய்யலைன்னா உலக மகாராஜா மற்றும் உலக மகாராணியாக முடியாது. சரி, கௌரவமாக தேர்ச்சி பெறல, ஆனால் தேர்ச்சியாவது பெறத்தானே வேண்டும். பின்பு தேர்ச்சி பெறுவதற்காகவும் 75% மதிப்பெண்கள் தேவையாக இருக்குது. அதாவது இந்த அனைத்து தாரணைகள் மற்றும் தகுதிகள் தன்னில் இருப்பதாக அனைவருக்கும் தென்படணும். முழு நாளில் 24 மணி நேரம் இருக்குது. அதில் கூட 8 மணி நேரம் ஓய்விற்காக இருக்கட்டும். பின்பு மீதம் இருப்பது 16 மணி நேரங்க. இதில் முக்கால் பங்கு 12 மணி நேரம். ஆனால் யாருக்கு அதிகமாக புத்தியால் செய்யும் வேலை சேவை இருக்குதோ அவங்களுக்கு 3 மணி நேரம் தள்ளுபடி செய்கிறோம். மேலும் தந்தையாக இருக்கிற காரணத்தினால 1 மணி நேரம் அப்படியே விட்டுடுறோம். அப்படி இந்த விதமாக 8 மணி நேரம் மீதம் இருக்குது. ஆகையினால சகஜயோகி ராஜயோகி அப்படின்னு என்னென்ன ஞானம் மற்றும் யோகாவினுடைய பட்டங்கள்லாம் இருக்குதோ அவை உங்களில் 8 மணி நேரங்கள் முழுமையான வடிவத்தில் இருக்கத்தான் வேண்டும். அதன் மூலம் ஆம், இந்த அனைத்து லட்சணங்களும் இவரிடம் இருக்குது, அதனால தான் இந்த விஷயத்தில் 75% மதிப்பெண்கள் கிடைக்க முடியும் அப்படின்னு இதையும் மற்ற ஆத்மாக்களும் உணரட்டும். யார் மகாரதியாக இருக்கிறாரோ, அதாவது கௌரவமாக தேர்ச்சி பெறுபவராக இருக்கிறாரோ, அவருடைய தூக்கத்தின் நேரமும் யோகம் நிறைந்த நிலையில் கணக்கில் எடுத்துக்கப்படும். அவருடைய நிலை அந்த மாதிரியாக தன்னுடைய அன்றைய நாளின் பங்கை முடிச்சிட்டு சுயம் அவர் பரந்தாமத்தில் இருக்கிறார் என்பதாக இருக்கும். மேலும் தூக்கத்தில் அவருக்கு யோகாவினுடைய உணர்வு மட்டும்தான் இருக்கும். எப்படி பிரம்மத்தில் இருந்து பிராமணர் ஆனார் என்று வர்ணனை செய்யப்படுது.
இங்கோ பிராமணனிலிருந்து தேவதை ஆகிறாங்க. ஆனால் இந்த பிரம்மத்திலிருந்து பிராமணன் அப்படின்னா இரவு நேரத்தில் நான் இப்பொழுது என்னுடைய பங்கை முடிச்சிட்டு கர்ம இயந்திரங்களிலிருந்து விலகி என்னுடைய தொலை தூரத்தில் இருக்கும் பிரம்மத்துக்கு செல்கிறேன் அப்படிங்கிற அந்த எண்ணம் தான் இருக்கும். மேலும் எப்பொழுது அமிர்த வேளையில் எழுந்திருப்பாரோ அப்பொழுது நான் என்னுடைய பங்கை செய்வதற்காக இந்த உடலை ஆதாரமாக எடுத்திருக்கிறேன் அப்படிங்கிற அனுபவம் செய்வார். அதாவது பிரம்மத்தில் இருந்து பிராமணனாகி வந்திருக்கிறேன் என்பது. இங்கிருந்து சென்று நேராக தேவதை ஆவாங்க. ஆனால் இது இந்த நேரத்தின் அஷ்ட ரத்னங்களினுடைய மகிமை. எப்படி சாக்காரத்தில் தந்தை பிரம்ம பாபா மற்றும் தாய் சரஸ்வதியை பார்த்தீங்க, அவங்களுக்கு முதல் மற்றும் இரண்டாம் நம்பர் எதன் ஆதாரத்தில் கிடைச்சது? அவங்களுடைய அதிகமான நேரத்தின் வருமானமும் தூக்கத்தினுடையது தான் சேமிப்பானது இல்லையா? அவங்க தூங்கவும் செஞ்சாங்க, ஆனால் தூக்கம் இல்லை. மாறா நாங்கள் விழித்து கொண்டு தான் இருக்கிறோம் அப்படின்னு அனுபவம் செஞ்சாங்க. மேலும் அவங்களுடைய களைப்பும் விலகிவிட்டு இருந்தது. ஏன்னா எப்பொழுது ஆத்மா சம்பாதிப்பதில் விழிப்பாக இருக்குதுன்னா அவருக்கு களைப்பும் ஏற்படுவது கிடையாது. அதே மாதிரி எப்படி தாய் தந்தை தூக்கத்தை யோகாவில் மாற்றினாங்க அப்படின்னா நீங்களும் முதல் கிரேடில் இருக்கும் மகாரதிகளும் அதே போல் பின்பற்றணும். இப்போ தூக்கம் குறைஞ்சிக்கிட்டே வருது என்ற அந்த மாதிரி அனுபவமும் செய்கிறீங்க. ஆனால் அந்த மாதிரி நிலையை உருவாக்கணும். தூக்கத்தை யோகாவாக மாற்றம் செய்யுங்கள் மற்றும் தந்தையை பின்பற்றி நடப்பவர்களாக ஆகுங்கள். முழு நாளிலோ அவங்க உங்களைப் போலவே சாதாரணமாகத்தான் இருந்தாங்க இல்லையா? இதுதான் அஷ்ட ரத்னங்களில் வருபவர்களின் முதல் அடையாளம். இரண்டாவது 100ல் வர்றவங்க மற்றும் மூன்றாவது 16,000 வர்றவங்க. ஆனால் நீங்கள் அனைவருமே மகாரதிகள் தான், குதிரை படையினர் யாரும் இல்லை. ஆனால் முதல், இரண்டாவது மற்றும் மூன்றாவது நம்பர்களோ இருக்குது. இதே விதமாக யாராவது கர்ம இயந்திரங்களுக்கு கட்டளையிட்டார் மற்றும் அவர்கள் அதே மாதிரி காரியங்களை செய்தன அப்படின்னா அவர் கர்மயோகி ஆவார். ஆனால் யார் இரண்டாம் கிரேடை சேர்ந்தவராக இருப்பாரோ அவருக்கு இதில் சில நேரம் வெற்றி மற்றும் அனைத்து யோகியினுடைய அனுபவம் சில சமயம் ஆகும், மேலும் சில சமயம் ஆகாது. மற்றபடி மூன்றாம் கிரேடை சேர்ந்தவரை பற்றியோ உங்களுக்கே தெரியும். அப்படி நீங்கள் முதல் கிரேடை சேர்ந்தவர்களாக ஆகணும்னா முதல்ல ஞானம் யோகத்தில் எத்தனை பட்டங்கள் இருக்குது?
மேலும் நீங்கள் அதிலிருந்து எத்தனை தாரணை செஞ்சிருக்கீங்க அப்படிங்கிற அந்த பட்டியலை எடுங்க. இந்த பாடத்தை படியுங்க. பிரம்மா குமார் மற்றும் பிரம்மா குமாரி அப்படிங்கிற பட்டமும் அனைவருக்கும் கிடைச்சிருச்சு. ஆனால் இதில் மட்டுமே குஷி அடைய வேண்டாம். மாறா அனைத்து பட்டங்களையும் முழுமையாக தாரணை செய்யணும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.